சரிங்களா? இப்போ ஒன்னான ஒரு பொருள், அந்த ஒன்னான ஒரு பொருள்னா இப்ப நீ ஒரு ஒரு முடிவு எடுக்கிறன்னா அந்த ஒண்ணுன்னு அர்த்தம்னா நீ வந்து உனக்கு உள்ள தோணலாம், இந்த மாதிரி விஷயம் பாக்குறதும் செய்யணும் போ பண்ணணும் செய்யணும்னு தோணலாம். தோணுனா கூட உன்னோட மூலன்றது அதுதான், நீ மட்டும் டிசைட் கிடையாது.
ஆமா.
ரெண்டுமே சேர்ந்து ஒரு பொருள்.
கண்டிப்பா.
அந்த ரெண்டுமே சேர்ந்து ஒரு பொருள் ஆனதுக்கப்புறம் எதாயினும் நீ அங்க கேட்டுட்டு தான் அந்த செயலை செய்யணும்.
நிச்சயமா. செய்யணும்.
அப்படி நீ கேட்காம செஞ்சுட்டேன்னா ஒண்ணுன்னு சொன்னது ரெண்டாயிடும், ஒண்ணுன்றது அர்த்தமே இல்லாத போயிடும்.
ஒண்ணுன்றது அர்த்தமே இல்லாம போயிடும்.
அந்த ஒண்ணுன்னு நிக்கிற வரைக்கும் மட்டும் தான் நம்மகிட்ட ஆனந்தமும் அன்பும் அந்த அறிவும் எல்லாமே வரும். அது ரெண்டு ஆயிடுச்சுன்னா டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பா.
இதுதான் இங்க நடந்துருக்குது. அதனால தான் எந்த ஒரு விஷயமும் சரி, எந்த ஒரு செயலும் சரி, அவர் சொன்னு அவரை கேட்காம அதை விஷயம் செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது. அப்படி நம்ம கேட்காம சரி, ரொம்ப சரியான விஷயமானா சரி, நீ கேட்காம அப்படி செஞ்சிருவ அப்படின்னா என்ன ஆயிடும்னா அங்க ரெண்டு ஆயிடும். ஒண்ணு, அவரும் சரி அது அப்படி தெரியாம விட்டுட்டாரு அப்படின்னா நீ என்ன பண்ணணும்னா சரியில்லாத விஷயத்த ஒரு நாள் செய்வ அதே இடத்துல. ஏன்னா ஒரு வாட்டி செஞ்சுட்டு இல்லையா, உன்னை அது செய்ய வச்சது காரணம் தெரியுமா?
ஆமா.
நான் அதை சொன்ன பாருங்க, ஒரு விஷயத்த செய்ய வைக்கிறதுன்னா அதுல ஒரு நல்ல விஷயம் இருக்கும், அது ரொம்ப வீரியமா இருக்கும், டக்குன்னு அதை போடணும்னு தோணும்.
ம்.
நீ என்ன பண்ணிட்டேன்னா அதுக்கோசம் நீ பயணப்பட்ட.
அங்க நான் என் விழிப்பு நிலைய இது பண்ணிடுறேன்.
ஆமா, நீ இழந்துட்டு அவருக்கு நீ யார் பேச்ச கேட்கணும் அவர் பேச்ச கேட்கல, உனக்குள்ள அங்க ஏற்பட்ட அந்த எண்ணமும், ஆமா அந்த எண்ணத்துக்கான மதிப்பும் அங்க ஏற்பட்ட அந்த சூழலுக்கான மதிப்பை கொடுத்துட்டு அதை தூக்கி உள்ள போட்டேன்.
என் எண்ணத்துக்கான மதிப்ப குடுத்துட்டேன்.
அப்ப என்ன ஆயிடுச்சு, ஒன்னா இருந்தது ரெண்டா மாறிச்சுன்ற அர்த்தம் இதுதான்.
ரெண்டா மாறிடுச்சு. ம்.
உன்னோட எண்ணத்துக்கும் உன்னோட குணத்துக்கும் நீ, ஏன்னா உன்னோட எண்ணம் உன் குணம் கிடையாது, உன்னோட எண்ணம் உன் குணம் உன் குரு தான்.
நிச்சயமா.
அவரை கேட்டுதான் நீ பண்ணணும்ன்றதான் கூற்று. நீங்க அதை மிஸ் பண்ணும் போது நீ இதை போட்டுட்ட, நீ இதை இந்த வாட்டி போட்டதை நீ அப்படியே விட்டுட்ட அப்படின்னா ஆட்டோமேட்டிக் இன்னொரு வாட்டி இன்னொரு விஷயத்த நீ போடுவ.
நிச்சயமா.
ஏன்னா அன்னைக்கு அவர் கேட்கல என்ன, நான் அதனால போடுறேன் அப்படின்ட்டு போடுவேன்.
ஆமா.
அது சரியா இருக்குமானா இதை விட கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனா நீ அக்செப்ட் பண்ணிப்ப. அப்புறம் இன்னும் கொஞ்சம், ஏன்னா உன்னோட அறிவு குறைஞ்சினே வந்துடும் அதுக்கப்புறம். ஏன்னா நீ ஒருமை இழந்துட்ட இல்லையா?
சோ நான் சரியா தவறான்னு புரியாது.
ஆமா, நீ ஒருமை இழந்துட்ட இல்லையா? அந்த ஒருமைன்ற குணம் அவரோட புரியல இருக்கிற வரைக்கும், அந்த ஒருமையோட இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் நீ என்ன வந்தாலும் அதை சிந்திக்க முடியும், ஒரு யோசனை கேட்க முடியும். அவர்கிட்ட கேட்டு ஆலோசனை பண்ணி போடும்போது இந்த எவ்வளவுக்கு எவ்வளவு சரியில்லை அவர் சொல்லினே இருப்பாரு, இது சரியில்லை இப்படி மாத்தணும். அப்படி ஆட்டோமேட்டிக்கா நீ மெருகேறினே போவ, உன்னோட தன்மை கூடிக்கினே போகும். நீ அதை மிஸ் பண்ணிடுவே அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உன் தன்மை குறைஞ்சினே வரும்.
உண்ம.
அதனால கண்டே பிடிக்க முடியாது.
உண்ம, உண்ம.
ஆனா நீ பண்றது சரி சரி நீயே சொல்லுவ. ஏன்னா நீ அந்த ஒருமையை விட்டு விலகிட்ட, நீ ரெண்டா மாறிட்ட, நீ அந்த இடத்த விட்டு நவுந்து போறதுக்கான பக்குவத்துக்குள்ள வந்துட்ட. அதனால்தான் நீ குருன்னு சொல்லிட்ட, இல்ல ஒரு நபரை சொல்றதை நான் கேட்பேன்னு போயிட்டேன் அப்படின்னா அவரு சொல்றதை மட்டும் தான் நீ கேட்டு பயணம் பண்ணணும். அதை தப்பே கிடையாது. எவ்வளவு நல்ல விஷயமா இருந்தாலும் அவர் ஒரு வார்த்தை நீ கேட்டுட்டு செய்யும் போது என்ன ஆகும்னா ஒன்னாவது அது இன்னும் சூப்பரா வெளிப்படும்.
கண்டிப்பாங்க.
அது இன்னும் சூப்பரா வெளிப்படும், இன்னும் பெரிய நீங்க அந்த ஆமா நான் சொன்னேன், இந்த இடத்துலதான் நம்ம ஏன் இந்த ஆப்ஷன் சரிதானே, இந்த ஒரு விஷயம் தான் இங்க நம்மளுக்கு இவ்வளவு சிக்கலாகவும் இவ்வளவு காரணமா மாட்ட வச்சுச்சு.
இன்னும் சிறப்பாகும்.
நான் சொன்னேன்ல, ஒருமை குணம் இல்லை. ரெண்டு பேரும் ஒண்ணு ஒரு நாள் ஒரு கருத்து இல்லை, ரெண்டு பேருக்கு தான் ஒருமையான கருத்தே கிடையாதுங்க.
ம்.
இவர் ஒரு கருத்து, அவர் ஒரு கருத்து. இந்த கருத்துல என்ன வரும்னா முரண்போக்கு வரும், உனக்கு அவனுக்கு டிஸ்டர்ப் வரும், இன்னொரு ஆள் உள்ள வரதுக்கான சூழல் ஏற்படும். அதனால உங்களுக்குள்ள பிளவு ஏற்படும். அப்படி பிளவு ஏற்பட்டுச்சுன்னா இங்க அந்த ஒருமை குணம்ன்றது தான் இங்க நம்ம எல்லாருக்கும் வேணும்.